தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மாட்டு வண்டி பந்தயம் உற்சாகமாக நடைபெற்றது.
போடிநாயக்கனூர் அருகே தேவாரம் பேரூராட்சியில் திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றியை கொண்டாடும் விதமாக மாட்டு வண்டி பந்தயம் நடத்தப்பட்டது. திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் உள்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இதில் ஏழு பிரிவுகளாக களமிறங்கிய காளைகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. அப்போது சாலையின் இருபுறங்களிலும் கூடி நின்ற மக்கள் ஆரவாரம் செய்தனர். முடிவில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.